கவி விருந்தினர் கவி அண்ணல் நபியின் புண்ணிய பாதை. கவிஞர் சோழபுரம் தாகா அவர்கள் எழுதிய கவிதை நூலின் முப்பத்தி ஏழாவது அத்தியாயம். அகழ்போர். கைபரில் குடியேறிய யூதர்கள் முஸ்லிம்களை அழித்தொழிக்கும் ஆசை விளக்கிற்கு ஆதரவு எண்ணெய் வார்க்க மக்கத்து குறைஷியரை வேண்டினர். குறைஷியர்களோ தேடிப்போன செல்வம் ஓடி வந்ததாய் கழித்தனர். முஸ்லிம்களுக்கு எதிராய் எதிர்ப்பலைகளை ஏகமாய் வளர்த்தனர். வஞ்சம் தீர்க்கும் எண்ணமிலார்க்கும் லஞ்சம் தந்து வஞ்சமேற்றினர். அபு சுஃபியான் தலைமையில் பெரும் படையொன்று அணிதிரண்டு நிற்பதை அண்ணலிடம் ஒற்றர்கள் உரைத்தனர். மதினத்து மக்களை அழைத்து ஆலோசனை கேட்டனர் அண்ணல். பெரும் படைதனை எதிர்த்திட நம்மிடம் ஆள்பலம் அதிகமில்லை, தற்காத்து போர் புரிவதே தலை சிறந்த வழி என சல்மான் ஃபார்சி தம் கருத்து முத்தை காணிக்கையாக்கினார். புதுமை பொழியும் ஆலோசனையை அண்ணல் ஏற்றனர். மதினாவின் மூன்று திசைகளின் வாயில்களையும் கோட்டைகளே காத்து நின்றன. வடதிசை மட்டிலும் வரவேற்பு வாசகமாய் திறந்தே இருந்தன. அங்கே அகழ் வெட்டும் பணிகள் ஆரம்பமாயின. அண்ணல் ஆணையிடுபவராக மட்டும் இருந்ததில்லை, தோழர்களுடன் தோள் சேர்ந்து தொண்டு புரிபவராகவும் திகழ்ந்தனர். ஒற்றுமையை உரசிய உழைப்பு பற்றி கொண்டது துரிதத்தை. அகழ் வெட்டும் அரும் முயற்சி இருபது நாள்களில் நிறைவை எட்டியது. மதினாவின் முன்புற கேடயமாய் அகழே நிமிர்ந்து நின்றது. முஸ்லிம்கள் அண்ணலின் தலைமையில் எதிரியை எதிர்நோக்கி நின்றனர். மக்கத்து படைகளோ பல அணிகளின் சேர்க்கையாய் ஆரவார கூச்சலுடன் மதினாவை தொட்டன. குதிரைப்படைகளின் குளம்படி ஒளியில் சப்த காடுகள் தோன்றின. வாகனப்படை புழுதி போர்வையை மேகத்திற்கு வழங்கின. படைகளின் அடர்த்தியில் மிதந்த உள்ளங்கள் முகம்மதிற்கு இந்நாளே இறுதி நாளென்று முழங்கின. வேகமாய் விரைந்த புரவிகள் சோகமாய் நின்று அடுத்த அடியெடுக்க அஞ்சின. எட்டி பார்த்தனர், ஏகமாய் பள்ளம். எதிரே பார்த்தனர் வில்லம்புகளுடன் வீரர்கள். அகழியை பார்த்தவர்கள் ஆச்சரியத்தில் வீழ்ந்தனர். இஃதென்ன போர்முறை என்றே புரியாமல் புலம்பினர். மாற்று வழி தேடினர். மதினாவின் பின்புறக் கோட்டையை யூதர் குழு காவல் காத்தது. மக்கத்து பெரும்படை போரிட வந்துள்ளதை தூதனுப்பி முஸ்லிம்களை முடிவுகட்ட ஒத்துழைப்பு ஓலை விடுத்தனர். அவர்களோ அண்ணலின் ஒப்பந்த எல்லையில் உடன்பட்டிருப்பதாய் ஒப்புவித்தனர். ஒளிமயமான காலம் உங்களுக்குத்தான் ஆசை விதையை அள்ளி விதைத்தனர். வஞ்சக உள்ளங்களிலோ அது வேகமாய் வேர்விட்டது.
பின்புறக் கோட்டையில் ஓட்டை விழுந்ததை அறிந்தபோது அண்ணல் அமைதியாய் சிந்தித்தனர். சிறு படையொன்றுக்கு இருபுற தாக்குதலை எதிர்கொள்ளும் நிலை. அப்போதும் அரசியல் வித்தகராய் ஆணையிட்டனர். ஒரு பிரிவினர் அகழியைச் சுற்றி எதிரிகளுக்கு அம்பு மாலையிட அணிவகுத்து நிற்கவும், மறுபிரிவினர் துரோகப் பாதையில் துளிர்விடும் நயவஞ்சக முட்களை நசுக்கிடவும் வீரர்களை அனுப்பினர். அண்ணலின் கட்டளையை அப்படியே ஏற்றனர். மக்கத்து படையினர் அகழியை தாண்ட அரும்பாடுபட்டபோது அவர்களின் சிரசுகள் சிறகாய்ப் பறந்தன. பெரும்படைகள் வெறும் படையாய் விக்கித்து நின்றன. போர் நெசவு முற்று பெறாமலேயே நாட்களின் நூலிழையில் நகர்ந்து கொண்டே சென்றன. முஸ்லிம்களின் உணவுப் பொருள்கள் வெற்றிடம் நோக்கி வேகமாய் இறங்கின. ஒட்டிய வயிற்றுடன் சிலர். ஒட்டிய வயிறு ஒட்டாதிருக்க கட்டியாய் கல்லை கட்டினர் வயிற்றில் பலர். அண்ணலின் வயிறும் கல்லையே தழுவியிருந்தது. உணவு இல்லை என்றாலும் உணர்வு குன்றாமல் எஃகு உள்ளத்துடன் எதிர்க்கும் துணிவை ஏற்றிருந்தனர். நாட்கள் நகர்ந்தாலும் போரின் வன்மம் குறையவில்லை. போரின் அலை தீவிரத்தோடு சீறியது. கல்வீச்சும் வாள்வீச்சும் வேகமாய் மோதின. வில் பாய்ச்சலோ வினாடியை எண்ணியது. இடைவிடா மோதலில் தொழுகை நேரங்கள் போர் மழையில் கரைந்தன. குறைஷிப் படைக்கெதிராய் இயற்கையும் போர் செய்யத் தொடங்கியது. புயல் போர்த்திய காற்று புகுந்து விளையாடியது. கொட்டும் குளிரை தாங்கா புரவிப் படைகள் மரணக் கம்பளியை போர்த்தி கொண்டன. மழைத்துளிகளோ கல்லின் கனத்தோடு இறங்கின. கூடாரங்கள் கீற்றாய்ப் பறந்தன. மக்கத்து வீரர்களோ நீரில் மிதந்தனர். உணவுப் பொருள்களோ மண்ணுக்கு விருந்தாயின. குறைஷி தளபதிகளோ பின்னேறும் முயற்சியில் முன்னே நின்றனர். மழையும் புயலும் முஸ்லிம்களையும் கடும் குளிரால் காயப்படுத்தியது. இருப்பினும் இழப்பொன்றும் இல்லை. குறைஷியர் இருந்த இடமோ வெற்றிடத்தை வெளிச்சம் போட்டன. மதினாவை சூறையாட வந்தவர்கள் சூறைக்காற்றுக்கு இரையாகி தப்பித்தால் போதுமென்று திரும்பினர் மக்காவிற்கே.